அனுர அரசோடு மிகவும் நெருக்கமாக இருந்தவர் தான் சுமந்திரன். அனுர தேர்தல் காலங்களிலே யாழ்ப்பாணத்திலே ஒரு கருத்து கூறிய போது அதனை அரசியலாக பார்க்க வேண்டாம், அதனை கடந்து செல்லுங்கள் என்று ஒரு கருத்து கூறியவர். அது மட்டுமல்லாது அனுர தலைமையிலான அர புதிய அரசில் அமைச்சு பதவிகளை பெறும் சந்தர்ப்பம் வந்தால் பரிசீலிப்போம் என்று சுமந்திரன் அவர்கள் ஊடக செவ்வியொன்றிலே குறிப்பிட்டார். பரிசீலிக்கலாம் அமைச்சு பதவிகளை பெறுவது தொடர்பில். அப்படியாயின் இப்போது வெளியில் இருக்கக்கூடிய நிழல் அமைச்சர்களாகவே அனுர அரசு சுமந்திரன் தரப்பினரை பயன்படுத்துகிறது என்று Chemmani விவகாரத்திலே சர்வதேச ரீதியாக சர்வதேச மனித உரிமைகள் ஆணையாளர் அந்த இடத்துக்கு தன்னுடைய விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அதன் பின்னர் பல விடயங்கள், அதற்கான பல கணிப்புகள் அல்லது அது தொடர்பான பல விடயங்கள் என்று மிக நுட்பமாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அரசு விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. அந்த நடவடிக்கைகள் தொடர்பில் எல்லாம் பேசுவதை விட்டு இன்று நாடாளுமன்ற விவாதமும் எப்படி மாறி இருக்கின்றது என்றால், சுமந்திரனுடைய கதவடைப்பு போராட்டம் என்பது தோல்வி அடைந்திருக்கிறது என்கின்ற ஒரு வேறு ஒரு தோற்றப்பாட்டை இன்று இங்கு தோற்றுவித்திருக்கின்றது. பேசப்பட வேண்டிய விடயம் தவிர்க்கப்பட்டு பேசப்படக்கூடாது என்ற விடயம் இன்று பேசு பொருளாகி இருப்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய துன்பியல் சம்பவமாக இருக்கின்றது. இதனை கூறினால் எல்லோரும் கூறுவார்கள் அவர் ஒரு யதார்த்தவாதி, நடுநிலைவாதி, அவர் கூறியதில் என்ன தவறு இருக்கின்றது என்று. இராணுவத்தால் மட்டுமல்ல எல்லா விதத்திலும் காணாமல் ஆக்கப்பட்டோர் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையும் கூறியவர். அதில் விடுதலை புலிகளால் காணாமலாக்கப்பட்டவர்கள், ஏனைய தரப்புகளால் காணாமலாக்கப்பட்டவர்கள், எல்லா விடயங்களும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று கூறியவரும் இதே சுமந்திரன் தான். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு விடயத்தையும் கூறியிருந்தார். இவ்விடத்திலே கூறப்படுகின்ற விடயங்கள் எல்லாம் உண்மைக்கு புறம்பானதல்ல. சுமந்திரன் கூறிய விடயங்களை மீளவும் ஞாபகப்படுத்துகிறோம் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக. புலிகளின் பலவந்த ஆட்சேர்ப்புகளை அரசு விசாரிக்க வேண்டும் என்றும் சுமந்திரன் வலியுறுத்தினார். அது மட்டுமில்லாது புலிகளின் இன சுத்திகரிப்பையிட்டு வெட்கி தலைகுனிகிறேன். நேற்றும் அவர் வெட்கப்பட்டார், யாழ் மக்களின் நிலை கண்டு வெட்கப்பட்டார். அன்று புலிகளின் இன சுத்திகரிப்பை எண்ணி வெட்கி தலைகுனிகிறேன் என்றும் இதே சுமந்திரன் தான் கூறினார். அது மட்டுமல்லாது போரில் மரணமான இராணுவம் குறித்து தமிழர்களாகிய நாம் மனம் வருந்துகிறோம் என்று கூறியவர் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. இன்று வரைக்கும் அரசோ அல்லது அரசு சார்பானவர்களோ tamil மக்கள் மீது இழைக்கப்பட்ட யுத்தமோ அல்லது அதில் இறந்த மக்கள் தொடர்பிலோ அல்லது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்காவாக இருக்கலாம், அதன் பின்னர் வந்த மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்க, யார் கூட எந்த இடத்திலும் அவர்கள் தங்கள் வருத்தங்களை வெளியிடவில்லை. ஆனால் சுமந்திரன் இதை கூறினால் கூறுவார்கள், இது தென்னிலங்கைக்கு ஒரு நல்ல செய்தி என்று. இவ்வாறெல்லாம் இராணுவத்தை போஷித்த ஒருவர், இராணுவம் தொடர்பில் ஒரு உயர்வான மதிப்பை வைத்திருக்கக்கூடிய ஒருவர் இராணுவம் வெளியேற வேண்டும் என்று கூறுவது உண்மையில் விசித்திரம் என்றுதான் எல்லோரும் கூறிக்கொள்ளுகிறார்கள்.